ஆண்டு காலமாக பழுதடைந்த சாலைகளை சாலையே சீர் செய்யாத ஒரு அரசு என்றால் அது மு.க. ஸ்டாலின் அரசு தான் என்பதை நான் நேரத்தில் உங்களுக்கு சொல்றதுக்கு நான் இதை கண்டிச்சோம். இந்த மாபெரும் கண்டனை. அதுவும் டெய்லி 4 முறை 5 முறை கரண்ட்டு கட் ஆகுது. நைட்டில் குழந்தைய வச்சுருக்கவங்க எப்படி வீட்டில் இருக்க முடியும் அப்படின்றத இந்த ஆட்சியாளர்கள் அதை கணக்கில் எடுத்துக்கல. ஆக இதை எல்லாத்தையும் கண்டித்து தான் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தப்போ 50 வருஷம் இல்லாத பட்டாவை நான் வாங்கி கொடுத்தேன். எவ்வளோ? 50 ஆண்டு காலம். நான் 91 96 எம்எல்ஏ இருந்தேன். அவர் பண்ணித்தர முடியல இந்த மணலி மக்களுக்கு. 2011 2016 நான் சட்டமன்ற உறுப்பினர் வந்த பின்னாடி 50 ஆண்டு காலம் இல்லாத பட்டாவை பெற்றுக் கொடுத்த ஆட்சி புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி. அதுவும் என்ன, நீ ஒரு கிரவுண்டு வச்சிருந்தாலும் பட்டா, 2 கிரவுண்டு வச்சிருந்தாலும் பட்டா, 4 கிரவுண்டு வச்சிருந்தாலும் பட்டா கொடுத்த ஆட்சி புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி. இதெல்லாம் கொடுக்கணும், இந்த ஆட்சியில் கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த மீட்டிங்கை போட்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம 18வது வார்டில் இப்போ என்னோட பேசும்போது கூட சொன்னார், 18வது வார்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தது. அந்த நிலையத்தை இங்கிருந்து மாற்றி மணலி நியூ டவுனுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. அதை மீண்டும் இந்த 18வது வார்டு மக்களுக்கே கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே வருகை என்று நம்முடைய சிறப்பு பேச்சாளர், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு துணைச் செயலாளர், தலைமை கழகத்துடைய தலை சிறந்த பேச்சாளர் பலகுரல் மன்னன், மிக அழகாக பேசக்கூடிய ஆற்றலாளர், அவருடைய அன்பு சகோதரர் கோபி காளிதாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வருகை இருக்கக்கூடிய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி அவர்களே, முன்னாள் அமைச்சரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய தலைவர் ராமன் அவர்களே, ஜனார்த்தனம் அவர்களே, சாரதி பிரகாஷ் அவர்களே, சாக்ரடீஸ் அவர்களே, சிவகுமார் அவர்களே, நம்முடைய மணலி எம்ஜிஆர் மன்றத்துடைய பகுதி எம்ஜிஆர் மன்ற செயலர் மணலி வினோத்ராஜ் அவர்களே, பேரவைச் செயலர் செல்வம் அவர்களே, இளைஞரணி செயலர் சங்கர் அவர்களே, மகளிர் செயலர் தேவகி அவர்களே, விஜயன் அவர்களே, கோகுலகிருஷ்ணன் அவர்களே, சிறுபான்மை பிரிவு சேட்டு அவர்களே, தேசமுத்து அவர்களே, ராஜா அவர்களே, பரத் அவர்களே, முத்துகிருஷ்ணன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் நாகராஜ் அவர்களே, ரத்தினம் அவர்களே, கவிதா அவர்களே, ராஜேஸ்வரி அவர்களே, மேகலா அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, சுரேஷ் பாலாஜி அவர்களே, வினோத்குமார் அவர்களே, நித்யானந்தம் அவர்களே, முன்னாள் தலைவர் இந்த இயக்கத்திற்கு மிக தூணாக விளங்கியவர், இந்த பகுதியினுடைய மணலி பகுதியினுடைய அவைத்தலைவராக விளங்கியவர், அவர் அகால மரணம் அடைந்து விட்டார். அவருடைய நினைவோடு அவருடைய மகன் இன்றைக்கு மாமன்ற உறுப்பினராக 21வது வட்டத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர்கள், வீராங்கனைகள், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள், உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி என்பது நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் வருகிறார். இதே 2021 அவர் முதலமைச்சராக இருந்தார். அவர் அப்பொழுதும் சுற்றுப்பயணம் வந்தார். அன்றைக்கு அந்த எழுச்சி இல்லை. போகின்ற இடமெல்லாம் மக்கள் கூடுகின்ற கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அது இப்போ அவர் போற இடத்துலலாம் அந்த இடத்துல என்ன சப்ஜெக்டோ அதை பேசுறாரு. அந்த மக்களுக்கு என்ன தேவை? அவர் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு சாதாரண கிளை கழக செயலாளர். கருணாநிதி குடும்பம் போல மன்னர் பரம்பரை அல்ல. ஏன்னா கருணாநிதி குடும்பம் மன்னர் பரம்பரை. கருணாநிதி போனால் அவர் பையன் ஸ்டாலின், அவர் போனால் அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி போனால் அவர் பையன் இன்பநிதி ஸ்டாலின், இன்பநிதி, இப்படி அவங்க இந்த நாட்டையே ஒரு மன்னர் பரம்பரை ஆட்சி நடத்துவது போல இன்னைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தில் மட்டும்தான் ஒரு தொண்டன் தலைவனாக முடியும் என்றால் அதுதான் நான் எடப்பாடியார் அவர்கள் என்பதை நான் நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் இன்றைக்கு இந்த கட்சியில வாரிசு அரசியல் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் குழந்தை குட்டி இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 11 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 3 முறை முதலமைச்சராக வந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்றவரை கருணாநிதி கோட்டை பக்கமே எட்டி பார்க்க முடியாத செய்த தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கருணாநிதி அவருடைய எல்லா வித்தையும் காட்டி பார்த்தார். அரசியல் வல்லுநர் என்று சொன்ன கருணாநிதியை புரட்சி தலைவர் மக்கள் செல்வாக்கின் மூலம் தூக்கி அடித்த ஒரே தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1977 ஆட்சிக்கு வராரு. 79 நாடாளுமன்ற தேர்தல், 79 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதிமுகவும் ஜனதா கட்சியும் கூட்டணி. நாங்கள் 2 இடத்துல தான் ஜெயித்தோம். கோபிச்செட்டிப்பாளையம், சிவகாசி. திமுக கூட்டணி 37 இடத்துல ஜெயிச்சாங்க. 3 மாசத்துல எம்ஜிஆருடைய ஆட்சி கலைச்சாங்க. 3 மாதத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை கலைத்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்கள் மன்றத்திலே வந்தார். நான் என்ன தவறு செய்தேன், என்னுடைய ஆட்சியை கலைத்தார்கள். மக்கள் விரும்பினால் நான் கோட்டைக்கு போகிறேன், இல்லை என்றால் நான் என்னுடைய நடிப்பு தொழிலுக்கே போகிறேன். ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் மக்களை சந்தித்தார். 37 எம்பி ஜெயிச்ச கட்சியை வீழ்த்தி மீண்டும் தமிழகத்திலே ஆட்சி அமைத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். 84 எல்லாம் சொல்லுவாங்க, படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன் என்று சொன்ன தலைவர்கள் இருக்கிறார்கள்.
ஆனால் படுத்துக்கொண்டே வெற்றி பெற்று 7000 மைல்களுக்கு அப்பாலே வெற்றி பெற்ற ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. அமெரிக்காவிலே இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லை. அவருக்கு இங்கிருந்து அமெரிக்கா மருத்துவமனை இருக்கிறார். அவர் கை நாட்டு வைத்து கொண்டு வந்து இங்கே ஆண்டிப்பட்டியை நிற்க வைத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திரும்பி வருகின்ற பொழுது கருணாநிதி சொன்னார், ஆலந்தூர் பொதுக்கூட்டத்திலே எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, அந்த எம்ஜிஆர் திரும்பி வரமாட்டார். அப்படி ஒருவேளை எம்ஜிஆர் திரும்பி வந்தால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, என் பதவியை நான் தரேன்னு சொன்னார். ஆனால் தமிழக மக்கள் பார்த்தாங்க, நீ யாரா தர்றதுக்கு, தமிழக மக்கள் நாங்கள் இருக்கிறோம், எங்கள் எம்ஜிஆர் தாண்டா தமிழகத்திலே முதலமைச்சர் என்று வாக்களித்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அப்படிப்பட்ட இயக்கம் புரட்சி தலைவி அம்மா. அம்மாவுக்கு குழந்தை குட்டி இல்லை, குடும்பம் இல்லை. ஆனால் புரட்சி தலைவர் எண்ணற்ற திட்டங்களை இந்த மக்களுக்கு வழங்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த தாயை கொல்வதற்கு காரணமாக இருந்தவன் கருணாநிதி என்பதை இந்த நாடு மறக்கவில்லை என்பதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். நம்ம மேலே பல வழக்குகள் போட்டு அலக்கழிச்சு அவங்க வந்து தங்க தட்டில் சாப்பிட்டவங்க. அவங்கள ஜெயிலில் 28 நாள் ஜெயிலில் வச்சு அந்த இடத்துல சாப்பாடு போட முடியாமல், படுக்கை இல்லாமல், தூக்கம் இல்லாமல் பண்ண அந்த கருணாநிதி இந்த அம்மா இன்னைக்கு தன்னை மறந்துச்சாங்கன்னா கூட அந்த தெய்வம் நம்ம விட்டு போனாலும் அவர் செய்த சாதனைகள் ஏழை எளிய தாய்மார்களுக்கு எண்ணற்ற சாதனைகளை செஞ்சார். ஒரு பெண் மருத்துவமனையில் அனுபவிச்சா, அதுவும் அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் கர்ப்பிணி பெண் சேர்ந்தா அது குழந்தை பெற்றுட்டு வீட்டுக்கு வரும்போது அம்மா பெட்டகம் கொடுத்து தாய் வீட்டு சீதன மாதிரி அனுப்பிய ஒரே தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தாய் வீட்டு சீதன மாதிரி 2000 ரூபாய் பொருளை கையில் கொடுத்து அனுப்பிச்சாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கத்தை கொடுத்து அனுப்பிய தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 4 கிராம் தங்கம்னாங்க 8 கிராம் தங்கம். இன்றைக்கெல்லாம் ஒரு சவரம் 70,000 தாண்டிடுச்சு. கொடுத்தாங்க. படித்த புள்ள டிகிரி படிச்சிருந்தா 50,000, படிக்காத புள்ளனா 25,000. நான் இப்போ மாவட்ட செயலாளர் இருக்கேன். கும்மிடிப்பூண்டி தொகுதியில் எல்லாபுரம் ஒன்றியத்தில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு பெண் பிஎஸ்சி பட்டதாரி. அவங்க அப்பா அம்மா 2 பேரும் வீட்டு வயலில் விவசாய கூலி வேலை செய்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு அம்மா கொடுத்த தங்கமும் அம்மா கொடுத்த 50,000 வச்சு பட்டு வேட்டி பட்டு சேலை எடுத்து அவங்க படித்த பையன் ஒரு பிஏ படித்த பையனுக்கு திருமணம். நான் இங்கேருந்து திருவொற்றியூர்லேருந்து விடிகால் 4 மணிக்கு எழுந்து அந்த எல்லாபுரம் ஒன்றிய ஒரு குக்கிராமத்துக்கு சென்றேன். 6, 7:30 ஒரு பந்தலை போட்டு அந்த இடத்துல உட்கார வச்சு அந்த இடத்துல திருமணம் நடத்தி ஒரு 50 பேருக்கு சாப்பாடு போட்டு ஒரு திருமணத்தை நடத்தக்கூடிய அளவிற்கு ஒரு திட்டத்தை கொடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த திட்டம் இருக்கா இப்போ?
இந்த திட்டம் இருக்கா? இல்லை. பெண்களுக்கு கொடுத்த திட்டம். ஒரு பெண் இன்றைக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்கன்னா ஒரு குழந்தைய கை குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க. அந்த பெண் குழந்தைய அந்த பால் கொடுக்கணும்னா அது நம்ம ஓப்பனில் தர முடியாதுன்னு ஒரு தனி அறை கொடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த அம்மா கொடுத்த திட்டத்தை அம்மா ஸ்கூட்டி கொடுத்தாங்க. அம்மா ஸ்கூட்டி கொடுத்தா 50,000 25,000 நீ லோனு நீ கட்டலாம், 25,000 கடன் கொடுத்து நீ வண்டி எடுத்து நேராக அந்த பெண் வேலைக்கு போகிற பெண் போகலாம். அப்படி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக அப்படி பல்வேறு திட்டங்களை இந்த அரசுக்கு மக்களுக்கு கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு இல்லை. நான் லோக்கல் சப்ஜெக்டுக்கு வரேன். என்னடா இதை பேசிட்டு அதை விட்டு போயிட்டு போகிறேன். நம்ம ஏவி ஆறுமுகம் தலைவர் சமீபத்தில் நீங்கள் எல்லாம் டிவியில் பார்த்துருப்பீங்க. நான் கூட டிவியில் பார்த்தா தெரிஞ்சினோம். அவர் ஒரு சேர்மேனே, இங்கே கவுன்சிலர், 20வது வார்டு கவுன்சிலர். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒருத்தங்கிட்ட இடம் வாங்குறாரு 18.5 கோடிக்கு 50 லட்சம் அட்வான்ஸ் கொடுக்குறாரு. 6 மாதம் அட்வான்ஸ் கொடுத்து 6 மாத காலம் இதில் பணம் கொடுக்கணும். அது எல்லாரும் அவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதெல்லாம் பண்ணுறது அவர், அதை நம்ம தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் 6 மாத காலத்தில் குறித்த காலத்தில் கொடுக்கல. அவன் கேட்குறான், இன்னொரு 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் தள்ளினே வர்றாரு. அவன் பணத்தை கேட்டவனா ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு பணம் கொடுக்கலையேன்னு கேட்டால் அவன் ஆஃபீஸுக்கு வர சொல்லி அடிக்கிறாங்க. ஆஃபீஸில் வச்சு அடித்து அவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறான். காவல்துறையில் புகார் தர்றான். இந்த காவல்துறை அவன் அடுறான், அவன் அடுறான்றான், அடுறாங்க அடுறாங்க. காவல்துறை முதல்ல அவன் எடுத்துன்னு போங்க, அவன் எடுத்துன்னு போங்க, அவன் எடுத்துன்னு போ, டேய் அவன் இழுத்துன்னு போ, அவன் இழுத்துன்னு போப்பா, அவன் இழுத்துன்னு போ சார், அவனை தூக்கின்னு போய் கேஸ் போடுங்க சார், நீங்க இழுத்துன்னு போ. அதிமுக கூட்டத்தில் வந்து நீ பேசுவேடா. நான் ஏன் இங்க சொல்றேன்னா, இங்க வந்திருக்க தாய்மார்களுக்கு கூட சொல்றேன், சட்டம் ஒழுங்கு இந்த நாட்டில் சரியா இருக்கா? ஒரு சேர்மனை அடிக்கிறான், அவன் போய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறான், போலீஸ்ல புகார் தரான், ஒரு வாரம் 10 நாள் வரலும் கேஸ் போடல. எவ்வளோ? ஒரு வாரம் 10 நாள் வரலும் கேஸ் போடல இந்த போலீஸ். என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு இந்த நாட்டில்? என்ன இருக்குன்னு கேட்குறேன். ஏன் பேச மாட்டான் அவன்? சட்டம் ஒழுங்கு இருக்கா? அதுக்கப்புறம் அவன் நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கி வந்து அவன் மேலே 4 செக்ஷன்ல வழக்கு போடுறாங்க. அவன் வழக்கு போட்ட பின்னாடி ரோட்ல நடக்கிறான். எவ்வளோ? ரோட்ல நடக்கிறான். அவன் அங்கிருந்து கேட்க சொல்லு, இன்னும் நிறைய சப்ஜெக்ட் வச்சிருக்கேன் ஏவி ஆறுமுகத்தை பற்றி என்னென்ன செஞ்சிருக்கான்ட்டு. இதெல்லாம் எல்லாத்தையும் நான் சொல்ல போறேன், கேட்கணும். அவன் திமுக இருந்தால் கேட்கணும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, சட்டம் ஒழுங்கு சரியாக இந்த ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறை என்ன செய்யுது? இந்த இன்ஸ்பெக்டர் என்ன செய்யறாரு? சாதாரண நாளுக்கு என்ன பாதுகாப்பு? இந்த சொன்னார் இங்க பேசும்போது ஆணவ கொலைகள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை, இதானே சொல்றாரு. அப்புறம் என்ன அர்த்தம்? போலீஸ் என்ன பண்றீங்க?
யாரா இருக்கட்டும், இப்போ நானே எம்எல்ஏ இருந்தால் யாரை வேணாலும் அடிக்கலாமா? யாரை வேணாலும் நடவடிக்கை இல்லாமா? ஆட்சி இல்லாமா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் மேலே வழக்கு நீதிமன்றத்திலேருந்து உத்தரவு போட்டு அவனுக்கு அவன் மேலே நடவடிக்கை எடுன்னு சொன்னதுக்கப்புறம் நீ எஃப்ஐஆர் போடுறேன்னா அதுக்கு எதுக்கு இது போலீஸ் ஸ்டேஷனு? நீங்களும் திமுக கடப்பட்ட வேஷ்டி கட்டின்னு போகலாமே. போலீஸும் திமுக கரப்பட்ட விஷயம் எங்கள் கட்சிக்காரம்பா அடிப்பா, நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போகலாமே. இதுக்கு எதுக்கு போலீஸு? சட்டம் ஒழுங்கு எதுக்கு? இந்த அளவுக்கு இன்றைக்கு மணலி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, மணலி இன்ஸ்பெக்டர் இருக்காரு, மணலி ஏசி இருக்காங்கன்னா நான் உண்மையிலே வருத்தப்படுறேன். நீங்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நான் நேரத்தில் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். ரோட்டில் தான் நடக்கிறான், பெயில் எடுத்தானான்னு தெரியல எனக்கு, எடுத்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா போலீஸே அவனை அடின்னு சொல்லி போகும்போது இப்படிப்பட்ட ஆட்சி நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எஸ்ஆர்எஃப் கம்பெனி, நான் சொல்ல எஸ்ஆர்எஃப் கம்பெனியை 100 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய் நிலத்தை அரசு மீட்டுச்சின்னு சொல்கிறோம். அரசு மீட்டுச்சின்னு பத்திரிகையில செய்தி. மணலி தனியார் நிறுவன ஆக்கிரமிப்பிலிருந்து 100 கோடி மதிப்புள்ள அரசு நிலம் மீட்பு, மாநகராட்சி அதிகாரி நடவடிக்கை. 100 கோடி இடத்த மீட்டின இடத்த இன்னைக்கு அதே கம்பெனி கட்டிட்டான். அந்த இடம் எந்த இடம்னு சொல்றான் தெரியுமா? மழைநீர் கால்வாய், கால்வாய் வந்து தண்ணி போகக்கூடிய இடம். அது எந்தெந்த ஊர் வழியா போ.